வணக்கம். பிடி நியூஸ் செய்தி சேனலின் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் செங்காடு கிராமத்தில் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயம் புதியதாக கட்டப்பட்டு அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகின்ற இந்த ஆலயத்தின் அக்னி வசந்த விழாவில் ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு திருக்கல்யாண வைபவம், ஸ்ரீ சுபத்திரை அம்மாவிற்கு திருக்கல்யாண வைபவம் நடந்து முடிந்து தினந்தோறும் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை மகாபாரத சொற்பொழிவு நிகழ்ச்சியும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து இரவு நேரத்தில் பக்தி பரவசமூட்டும் வகையில் நாடகமும் நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சி திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நடைபெற்று வருகிறது. இன்று காலையில் ஸ்ரீ திரௌபதி அம்மாவிற்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை நடந்து முடிந்து பத்து மணி அளவில் அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் விழா தொடங்கி நடைபெற்றது. இதில் கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், நாட்டாண்மைதாரர், இளைஞர்கள், ஊர் பெரியோர்கள், ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், குறிப்பாக செங்காடு கிராமத்தில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு இன்று அர்ஜுனன் தபசு விழாவை கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த விழாவை சீரும் சிறப்போடும் தினந்தோறும் கோயில் நாட்டாண்மைதாரர்கள் முன்னின்று சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். அதனுடைய இன்று சிறப்பு நாளான அர்ஜுனன் தபசு மரம் ஏறும் இவ்விழா சிறப்பாக நடைபெற்றது. ஒவ்வொரு படியும் ஏறும் பொழுது மனிதன் எவ்வாறு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும், சீர்படுத்தி கொள்ள வேண்டும், சமுதாயத்தில் முன்னேற வேண்டும் என்ற தத்துவ பாடல்களோடு அர்த்தமோடு சிறப்பான கருத்துகளோடு பாடல்களை பாடி இந்த அர்ஜுனன் தபசு மரம் ஏறு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் செங்காடு கிராமத்தில் உள்ள பொதுமக்கள், அதை சுற்றி உள்ள கிராமங்களில் உள்ள பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மாவை வணங்கி இந்த அர்ஜுனன் தபசு மரம் ஏறு விழாவை கண்டுகளித்து சிறப்பித்து பின்பு அனைவரும் பிரசாதங்கள் பெற்று அன்னதான அன்னதானம் பெற்று உண்டு மகிழ்ந்து சென்றனர். தொடர்ந்து இந்த விழா பல நாட்களுக்கு நடைபெறும் என்று கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார்கள். பக்தி செய்திக்காக செங்காடு கிராமத்திலிருந்து பிடி நியூஸ் செய்தி சேனலில் வலைதள செய்தியாளர் ஈஸ்வரன்.